حي على الفلاح.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த உம்மா, இந்த முஹம்மது நபியின் சமுதாயம் பின்னால் எப்படி மாறும், மாறுவதால் என்ன நடக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பொன்மணிகளிலே தெளிவாக, வரலாற்று பொன்மணிகளிலே தெளிவாக நடக்க இருப்பதை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அல்லாஹ் அறிவித்து கொடுத்த அந்த ஞானத்திலிருந்து வெளிப்படுத்தினார்கள். அவற்றில் சில ஹதீசுகளை நீங்கள் படித்திருக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே ஒரு வசனத்தை சொல்லுகிறான். வதரப அல்லாஹு மத்தலன் கரியத்தன் காம கானத் ஆமினத்தன் முத்மஇன்னா யஅதீஹா ரிஸ்குஹா ரகதம் மின் குல்லி மகான் ஃபகஃபரத் பிஅன்உமில்லாஹ் ஃபஅதாகஹா அல்லாஹு லிபாஸல் ஜூஇ வல் கௌஃபி பிமா கானூ யஸ்னஊன். அல்லாஹ் சொல்லுகிறான், நிம்மதியாக வசித்து வந்தவர்கள், நிம்மதியாக இருந்தவர்கள், அந்த ஊர்வாசிகள் நிம்மதியாக அல்லாஹ்வின் அருட்கொடைகளை நாலாபுறத்திலிருந்தும் பல திசைகளிலிருந்து பெற்று வந்தார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே, அந்த ஊர்வாசிகளை நீங்கள் நினைத்து பாருங்கள். அல்லாஹ் உதாரணமாக அவர்களை சொல்லுகிறான். நாலா புறங்களிலிருந்தும் அல்லாஹ்வுடைய ரிஸ்குகள், அல்லாஹ்வுடைய அருள்கள், அருட்கொடைகள் கிடைத்துக் கொண்டே இருந்தன. ஆம், கிடைத்தது. ஆயிரம் ஆண்டுகள் இந்தியாவிலே கிடைத்தது கிடைத்தது. உலகத்திலே முஸ்லிம்கள் ஆட்சி செய்த நாடுகளிலே அல்லாஹ் நாலா புறங்களிலிருந்தும் உதவி செய்தான். ஆனால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஃபஅதாகஹ அல்லாஹு லிபாஸல் ஜூஇ வல் கௌஃபி, நிம்மதியாக வாழ்ந்து வந்த அந்த சமூகத்திடத்திலே அல்லாஹ் பயத்தையும் பசியையும் போட்டான், அணுவு அணிவித்தான். ஆடையாக அல்லாஹ் அவர்களுக்கு அணிவித்தான். லிபாசல் ஜூஇ வல் கௌஃப், எதிரிகள் மீதுள்ள பயம், எதிரிகள் நம்மை தாக்கி அழித்து விடுவார்களோ என்ற அச்சம், இதை அல்லாஹ் ஆடையாக அவர்களுக்கு அணிவித்தான். பிமா கானு யஸ்னஊன், அவர்கள் செய்து வந்த காரணத்தால் தான், அவர்கள் சம்பாதித்த கூலியின் காரணத்தால் தான். எந்த ஒரு சமூகத்திற்கு அல்லாஹ் கொடுத்த அருள்கொடையை அல்லாஹ் நீக்க மாட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே தெளிவாக சொல்லுகிறான். ذَلِكَ بِأَنَّ اللَّهَ لَمْ يَكُ مُغَيِّرًا نِعْمَةً أَنْعَمَهَا عَلَى قَوْمٍ حَتَّى يُغَيِّرُوا مَا بِأَنفُسِهِمْ. அல்லாஹ் ஒரு சமூகத்திற்கு கொடுத்த அருட்கொடையை அல்லாஹ் நீக்குவதில்லை, அவர்கள் அவர்களை மாற்றிக்கொள்ளும் வரை.
அவர்கள் மாற்றிக்கொண்டால், அவர்கள் அல்லாஹ்வுடைய தீனை விட்டு விலகிவிட்டால், அல்லாஹ்வுடைய தீனை புறக்கணித்து தங்களுடைய வாழ்க்கையை தாங்கள் விரும்பியதுபடி அமைத்துக் கொண்டால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த அருட்கொடைகளை பிடுங்கிக் கொள்கிறான் அவர்கள் அவர்களை மாற்றிய காரணத்தால். இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் காலத்திலே இந்த சமூகம் எப்படி மாறும் என்று சொன்னார்கள். மின் ரிவாயத்தி அபி ஹுரைரா, அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இமாம் புகாரி அவர்கள் தங்களுடைய புத்தகத்திலே பதிவு செய்கிறார்கள். லா தகூமு ஸாஅ ஹத்தா தஅخذ உம்மத்தி பிஅக்தில் குரூனி கப்லஹா ஷிப்ரம் பிஷிப்ர் வ திராஅம் பிதிரா. ஃபகீல யா ரசூலல்லாஹ் கஃபார கஃபாரிசி வர்ரூம் ஃபகால வமன் الناس இல்லா உலாயிக். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தகூமு ஸாஅ, மறுமை நிகழாது, மறுமை நிகழாது என்னுடைய உம்மத், ஹத்தா தஅخذ உம்மத்தி, என்னுடைய உம்மா, என்னுடைய சமூகம் முன்னால் இருப்பவர்களை பின்பற்றும் வரை. எப்படி? முழம் முழமாக, ஜான் ஜானாக அவர்களுடைய அடிச்சுவடுகளின் படி அப்படியே வாழ்வார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, பாரிசிலே வசிக்கக்கூடிய, ரோமிலே வசிக்கக்கூடிய யகூதி நஸ்ரானிகளையுமா சொல்லுகிறீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்களை விட வேறு யார் இருக்க முடியும்? வமனின் நாசு இல்லா உலாயிக், அவர்கள்தான். ஆம், என்னுடைய சமுதாயம் பின்னால் காலத்திலே யகூதிகளையும் நஸ்ரானிகளையும் முழம் முழமாக ஜான் ஜானாக பின்பற்றும். யா ரப்பி சல்லிம், யா ரப்பி சல்லிம். பாருங்கள், பார்க்கிறோம் கண்களுக்கும் கண்களின் முன்னால் யூதர்களுடைய கலாச்சாரம் இன்று முஸ்லிம்களின் கலாச்சாரமாக மாறி வருகிறது. யூத யகூதி நஸ்ரானிகள் விரும்பக்கூடிய வாழ்க்கை முறை, அவர்கள் இருக்கக்கூடிய கொள்கை முறைகள் இன்று முஸ்லிம்களுடைய கலாச்சாரமாக மாறி வருவதை பார்க்கிறோம். ஆடையிலே பார்க்கிறோம், பேச்சிலே பார்க்கிறோம், குணத்திலே பார்க்கிறோம், நோக்கத்திலே பார்க்கிறோம். அவர்களுடைய நோக்கம் என்ன? இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழ வேண்டும், அதற்கு எதை இழந்தாலும் எதை விட்டு கொடுத்தாலும் பரவாயில்லை. இந்த உலகத்திலே அவர்களின் நோக்கம் இந்த உலகத்திலே ஜெயிக்க வேண்டும், வேறு எங்கு தோற்றாலும் நமக்கு பரவாயில்லை. இந்த உலகத்தின் ஆட்சிகள் நமக்கு கிடைக்க வேண்டும், அதற்காக எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் பரவாயில்லை, நமக்கு தேவை இந்த உலகம்.
அதற்காக மறுமையா இழந்து விடுவோம், அதற்காக சொர்க்கமா இழந்து விடுவோம், அதற்காக அல்லாஹுடைய சட்டத்தை மீறுவதா இழந்து விடுவோம். அந்த ஒரு கலாச்சார முறைதான், அந்த ஒரு நாகரீக முறைதான் இந்த உம்மத்தை முஹம்மதியாவிலும் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக, இந்த உம்மத்தை அல்லாஹ் சுத்தப்படுத்துவானாக. யகூதி நஸ்ரானிகளுடைய கொள்கைகளையும் கலாச்சாரங்களையும் விட்டு அல்லாஹ் இந்த சமூகத்தை சுத்தமாக்குவானாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை யோசித்து பாருங்கள், நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? கல்வி முறையிலே பார்க்கிறோம், உலக உலக விஷயங்களிலே பார்க்கிறோம், செல்வத்தை சம்பாதிக்கக்கூடிய முறைகளிலே பார்க்கிறோம். எப்படியெல்லாம் அல்லாஹுடைய மார்க்கத்தை மீறக்கூடிய வழிகள் கிடைக்குமோ அந்த வழிகளெல்லாம் மீறி அவர்களை போன்ற வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்ட நல்ல சாலிஹீன்களான மக்களை தவிர எல்லோரும் எல்லோரையும் பொதுவாக குறிப்பிடவில்லை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை அறிவித்தார்கள். ஆம், யகூதிகளுடைய நோக்கம் அதுதான், யகூதிகளின் குறிக்கோள் அதுதான், யகூதிகளின் லட்சியம் அதுதான். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்லுகிறான், வலன் தர்தா அன்கல் யஹூது வலன் நஸாரா ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும். நபியே, உம்மை கொண்டு உம்மை கொண்டு யகூதிகளும் நஸ்ரானிகளும் திருப்தி அடைய மாட்டார்கள். வலன் தரதா அன்கல் யஹூது வலன் நஸாரா. திருப்தி என்பது கிடையாது உனக்கும் அவர்களுக்கும், சமரசம் என்பது கிடையாது உனக்கும் அவர்களுக்கும். வலன் தரதா அன்கல் யஹூது வலன் நஸாரா. சமரசம் வேண்டுமா? நீதி வேண்டுமா? நீங்கள் இருவரும் அமைதியான வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ வேண்டுமா? ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும், நீங்கள் அவர்களுடைய மார்க்கத்தை மதத்தை பின்பற்றும் வரை நபியை உங்களை கொண்டு அவர்கள் திருப்தி அடைய மாட்டார்கள். வத்த கதீரும் மின் அஹ்லில் கிதாப் லவ் யருத்தூனகும் மின் பஅதி ஈமானிக்கும் குஃபாரா. யகூதிகளுடைய நாட்டம் என்ன தெரியுமா? வேதம் கொடுக்கப்பட்டவர்களின் நாட்டம் என்ன தெரியுமா? அவர்களை போன்ற வழிகட்ட காபிர்களாக, அவர்களை போன்ற வழிகட்ட முஷ்ரிக்குகளாக உங்களை மாற்றும் வரை அவர்கள் உங்களை கொண்டு திருப்தி அடைய மாட்டார்கள். யா ரப்பி சல்லிம், ரப்பு சொல்லுகிறான், படைத்த இறைவன் அறிமுகப்படுத்துகிறான் அவர்களின் நோக்கத்தை. அவர்கள் தங்களுடைய நோக்கத்தில் வெற்றியடைந்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்கள் ஈமானையும் தௌஹீதையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய நோக்கத்திற்கு உதவி செய்து ஈமானிலும் இஸ்லாமிலும் தௌஹீதிலும் தோற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தோல்வி அல்லாஹ்விற்கோ அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கோ தோல்வி அல்ல, அவர்கள் தங்களுக்கு தேடிக்கொள்ளும் தோல்வி.
யா ரப்பி சல்லிம். கண்ணியத்துக்குரியவர்களை யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இமாம் புகாரி அறிவிக்கிறார்கள், லா யுபா லயத்தியன்ன அலன் நாசி ஜமானுன் லயத்தியன்ன அலன் நாசி ஜமானுன் லா யுபாலி அல் மர்உ பிமா அகதல் மால் அம் மினல் ஹலால் அவ் ஹராம். ஒரு காலம் வரும் என் சமூகத்திலே, அந்த காலத்திலே செல்வத்தை எடுத்துக் கொள்வார்கள் மக்கள். லயத்தியன்ன அலன் நாசி ஜமானுன் லா யுபாலி அல் மர்உ பிமா அகதல் மால். செல்வத்தை எதிலிருந்து எடுக்கிறோம் என்பதை பற்றி கவலை கொள்ள மாட்டார்கள், கவலை கொள்ள மாட்டார்கள். எதில் கிடைத்தாலும் அள்ளிக் கொள்ளுவார்கள். எப்படி? அது ஹலாலான வழியில் கிடைத்தாலும் சரி, ஹராமான வழியில் கிடைத்தாலும் சரி, அவர்கள் அதை எடுத்துக் கொள்ளுவார்கள். இன்று பார்க்கிறோம் நிதாசன உண்மையாக, இன்று பார்க்கிறோம் உலகத்திலே செல்வத்தை சம்பாதிப்பதற்காக அல்லாஹ்வுடைய மார்க்க வரம்புகளை மீறி அல்லாஹ் எதையெல்லாம் செல்வத்தை சம்பாதிப்பதற்கு தடை செய்திருக்கிறானோ அவை அனைத்தையும் மீறி எப்படியாவது செல்வம் வந்தால் போதும், அது எந்த வழியில் வந்தாலும் பரவாயில்லை என்று முஸ்லிம்கள் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது புத்தகம் அல் குர்ஆனிலே தெளிவாக சொல்லுகிறான், பி அன்னஹும் காலு இன்னமல் பைஉ மிஸ்லுர் மிஸ்லுர் ரிபா வ அஹல்லல்லாஹுல் பைஅ வ ஹர்ரமர் ரிபா. ஆம், செல்வத்தை சம்பாதிக்கிறாயா, வட்டியிலிருந்து விலகி சம்பாதி. செல்வத்தை, வட்டி என்பது வியாபாரத்தை போன்று அல்ல. அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்குகிறான், வட்டியை அல்லாஹ் ஹராமாக்குகிறான். யார் வட்டி வாங்குகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடன் போர் பிரகடனம் செய்கிறார்கள் என்று அல்லாஹ் அவனது புத்தகம் அல் குர்ஆனிலே அறிவிக்கிறான். இன்று பார்க்கிறோம் முஸ்லிம்களில் பெரும்பாலானோர் இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர மிச்ச எல்லோரும் வட்டி இல்லாமல் தங்களுடைய தொழிலை தொடங்குவதில்லை, வட்டி இல்லாமல் தங்களுடைய வியாபாரத்தையும் தங்களுடைய முதலீடுகளையும் அமைத்துக் கொள்வதில்லை. அதையும் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய சமுதாயத்திலே பின்னால் ஒரு காலம் வரும், மறுமைக்கு முன்னதாக, வயுஷ்ரபல் ஹம்ரு வயதுஹர ஸினா, மது பெருகிவிடும், சாராயம் குடிப்பது முஸ்லிம்கள் மத்தியிலே ஹலாலாகிவிடும், அவர்கள் அதை ஹலாலாக்கிக் கொள்ளுவார்கள். யுஸம்மூனஹா பிகைரி இஸ்மிஹா, அதற்கு பெயர்களை வேண்டுமானால் அவர்கள் மாற்றிக் கொள்ளுவார்கள். ஆனால் மதுவை ஹலாலாக்கி என்னுடைய சமூகம் குடிக்கும்.
சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த சமூகமா எப்போது அல்லாஹ் மதுவை தடை செய்தான் என்ற கட்டளை வந்ததோ அப்போது அந்த சமூகம் வெளியே வந்து மதுவை கக்கி மதுவுடைய பாட்டில்களை உடைத்து, இனிமேல் அல்லாஹ்வின் மீது சத்தியமிடுகிறோம், அல்லாஹ் தடை செய்த இந்த மதுவை குடிக்க மாட்டோம் என்று எந்த ஒரு சமூகம் சத்தியம் செய்ததோ அந்த சமூகமா அல்லாஹ்வுடைய தூதரே மதுவை குடிக்கும்? சஹாபாக்கள் கேட்டார்கள். ஆம், என்னுடைய சமூகம் அதை வேறு பெயரை கூறி குடிக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வயதுஹர ஸினா, விபச்சாரம் மக்களுக்கு மத்தியிலே பரவிவிடும். யா ரப்பி சல்லிம். யோசித்து பாருங்கள், பெண்களுடைய ஆடைகளிலே குறைவு ஏற்படும், பெண்களின் ஒழுக்கங்களிலே குறைவு ஏற்படும். அல்லாஹ்வுடைய வரம்புகளை ஆண்களும் பெண்களும் மீற ஆரம்பித்து விடுவார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டங்களை அதற்காக உதாசீனப்படுத்துவார்கள். இன்று பார்க்கிறோம் இந்த சமூகத்திலே, இதுவெல்லாம் முஸ்லிம் சமூகமா? யா ரப்பி சல்லிம். காதலுக்காக அல்லது ஒரு ஆணை அடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அவன் எந்த மதத்திலே இருந்தாலும் சரி, யாரை வணங்கினாலும் சரி, அல்லாஹுடைய மார்க்க சட்டங்களை எறிந்துவிட்டு அல்லாஹுவை மறந்துவிட்டு ஒரு பெண் காஃபிரோடு ஓடிச் செல்வதை இந்த சமூகம் பரவலாக பேசிக் கொண்டிருக்கிறது. எல்லோரும் அறிந்ததுதான். அது மட்டுமா? யா ரப்பி சல்லிம். திருமணம் முடித்ததற்கு பிறகு கூட கள்ள தொடர்புகளை வைத்துக் கொண்டு கணவன் அல்லாத மற்றவர்களுடன் ஓடிச் செல்லும் பழக்கமும் முஸ்லிம் பெண்கள் மத்தியிலே அதிகமாகி வருவது நாம் எல்லாம் அறிந்ததுதான். ஏன்? அல்லாஹுடைய மார்க்க சட்டங்கள் மீறப்படுகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், பெண்ணை பார்க்காதே, அது உன் கண் செய்யக்கூடிய உபச்சாரம். பெண்ணிடத்திலே பேசாதே, அது உன் நாவுகள் செய்யக்கூடிய உபச்சாரம். விலகிக்கொள் அடியானே. குல் இன்னமா ஹர்ரம ரப்பியல் ஃபவாஹிஷ மா ஸஹர மின்ஹா வமா பத்தன். அல்லாஹ் மானக்கேடான விஷயங்கள் வெளிப்படையாக இருந்தாலும் சரி, அது மறைமுகமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் இந்த மார்க்கத்திலே தடை செய்கிறான். ஆனால் இன்று பார்க்கிறோம், வீடுகளிலே ஒழுக்கம் பேணப்படுவதில்லை, வீடுகளிலே கலாச்சாரம் பேணப்படுவதில்லை. எப்போது பார்த்தாலும் சினிமாக்களையும், எப்போது பார்த்தாலும் நாடகங்களையும், எப்போது பார்த்தாலும் அல்லாஹுவால் தடை செய்யப்பட்ட கண்ணால் செய்யக்கூடிய உபச்சாரத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களையும் ஆண்களையும் எப்போது இந்த சமூகம் திருந்த போகிறது? எப்போது இந்த சமூகம் மீளப் போகிறது இதிலிருந்து? இது மீளாத வரை இந்த ஒழுக்க சீர்கேடுகளை இந்த சமூகத்திலிருந்து அகற்ற முடியாது. பிள்ளைகள் இந்த தவறிலிருந்து விலக மாட்டார்கள். அதுவும் நவநாகரிகம் வளர்ந்த இந்த காலத்திலே, மொபைல் தொடர்புகளும் இன்டர்நெட் தொடர்புகளும் அதிகமான இந்த காலத்திலே எளிதாக இந்த தொடர்புகளை வளர்த்து கொள்ளக்கூடிய முறையை பெற்றோர்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் முறையையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
யா ரப்பி சல்லிம். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், விபச்சாரம் பரவிவிடும். எந்த அளவு? ஒருவர் நடு நடுத்தெருவிலே மக்களின் கண்களுக்கு முன்னால் விபச்சாரம் செய்து கொண்டிருப்பார். அந்த கூட்டத்தில் சிறந்தவர்கள் யார் என்றால், ஏன் இங்கே வைத்து செய்கிறீர்கள், ஓரமாக சென்று செய்யுங்கள் என்று சொல்லக்கூடியவர் தான் அந்த சமூகத்தில் சிறந்தவராக இருப்பார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அடையாளங்களை நமது கண்களுக்கு முன்னால் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.